நண்பர்களே, இந்த மூலிகை பாருங்கள் பாருங்கள். இந்த மூலிகையானது பார்த்திங்கன்னா எளிமையாக கிடைக்கக்கூடியதாக தான் இருந்துச்சு. நமது முன்னோர்கள் பார்த்திங்கன்னா இந்த மூலிகை பார்த்திங்கன்னா காடுகளில், இப்போ தான் சிலிண்டர் வந்துருச்சு. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா விறகு அடுப்பு தான் அதிகமாக இருந்ததுனால காடுகளில் பார்த்திங்கன்னா விறகு பொறுக்க போகும்போது இந்த மூலிகை தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க. அப்போல்லாம் கயிறு எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. இந்த மூலிகையால் மட்டுமே பயன்படுத்தி இந்த விறகை கட்டிட்டு வருவாங்க. இந்த மூலிகை பார்த்திங்கன்னா இந்த இலைகள் பார்த்திங்கன்னா அரைச்சி தண்ணீரை விடும்போது தண்ணீரை கட்டும் தன்மை உள்ளது. அற்புத மருத்துவ குணம் வாய்ந்தது கூட. ஆனால் இப்போ கான்கிரீட் வீடுகள் அதிகமாக வந்ததுனால இந்த மூலிகை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா வீடு கட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த தென்னை ஓலை அதை கட்டுறதுக்கும் அந்த களிகள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த விட்ட மாதிரி போகும், அதை கட்டுறதுக்கு இந்த கொடியை தான் அதிகமாக பயன்படுத்துவோம். அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா பலம் வாய்ந்த கொடி. பார்த்திங்கன்னா பிக்கவே முடியாது பாருங்கள், பிக்க முடியாது, அந்தளவுக்கு ஒரு பலம் வாய்ந்த கொடி இது. இந்த இலையின் சாறு பார்த்திங்கன்னா தண்ணீரை கட்டுன்னு சொல்லுவாங்க. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மூலிகை பற்றி தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். வாங்க இந்த மூலிகைக்குள்ளே போகலாம். இந்த மூலிகையின் பெயர் பார்த்திங்கன்னா கட்டுக்கொடின்னு சொல்லுவாங்க. பாருங்கள், கட்டுக்கொடின்னு இந்த மூலிகையை சொல்லுவாங்க. இந்த கட்டுக்கொடி மூலிகைன்னு பார்த்திங்கன்னா பார்க்கறது அரிதாகவே உள்ளது இப்போலாம். இப்போலாம் பார்த்திங்கன்னா மலையில் போய் தான் இந்த காணொலி எடுக்கிறதா இருக்குது. நல்ல மழை வேறு இங்கே. சரி, இந்த காணொலி ஏற்கனவே ஒன்று போட்டிருப்போம், இருந்தாலும் வந்து மீள்பதிவாக ஒரு விழிப்புணர்வுக்காக மீண்டும் போடலாம்னு தான் இப்போ எடுத்தது. மொபைலில் தான் எடுக்கிறோம், இந்த கொஞ்சம் கிளியர் கம்மியாக தான் இருக்கும், மன்னித்துக் கொள்ளுங்கள். இந்த கட்டுக்கொடி என்னும் இந்த மூலிகை வந்து சாதாரணமாக கிராமப்புறங்களில் உள்ள நீர்நிலைகளிலும் சாலை ஓரங்களிலும் ஓடை ஓரங்களிலும் எளிமையாக கிடைக்கக்கூடியதாக இருந்தாலும் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மூலிகை பா பார்க்குறது அரிதாக இருந்தாலும் இது மருத்துவ பயன் பார்த்திங்கன்னா அதிகமாகவே சொல்லப்பட்டது. இது ஆண்கள் பிரச்சனைகளாகட்டும் எல்லா அனைத்து பிரச்சனைகளுக்கும் இது நல்ல தீர்வு உள்ளதாக இந்த மூலிகை சொல்லப்படுகிறது. இந்த மூலிகையின் சாறு பார்த்திங்கன்னா தண்ணீரை கட்டும் தன்மை உள்ளதாக மருத்துவ நூல்களில் சொல்லப்படுது. நாம் நேரடியாக செஞ்சு பார்த்துருக்கோம், அது ஏற்கனவே போட்டிருக்கோம் இல்லையா, அந்த காணொலியில் பாருங்கள். தண்ணீரை கட்டும் தன்மை உள்ளது. இது பார்த்திங்கன்னா பெருநகர் மதுரையில் பார்த்திங்கன்னா இதை வைத்தியர்கள் இது இதை கட்டுக்கொடி அல்வா செஞ்சு விற்பனை செய்வதாக நம்ம வலைவலிகளில் பார்க்குறோம்.
கட்டுக்கொடி என்னும் இந்த மூலிகை பார்த்திங்கன்னா சாதாரண கிராமப்புறங்களில் உள்ள நீர்நிலைகளிலும் ஈரப்பசை உள்ள இடங்களிலும் வளரும் தன்மை வாய்ந்தது. இது கோவை கொடி இனத்தைச் சேர்ந்தது. அதாவது கோவை கொடி போல் படர்ந்து வள வளரக்கூடியது. ஆனால் அதை விட பலமானது. ஆனால் அதை விட பலமானது. இதில் பார்த்திங்கன்னா இரண்டு வகை ஒன்று, ஒரு பெருங்கட்டுக்கொடி என்றும் சிறிய கட்டுக்கொடின்னு சொல்லுவாங்க. படத்தை பார்க்கும்போது தெரியும் நமக்கு. பாருங்கள், இந்த தண்டு நம்ம ஒடிச்சா கூட ஒடியாது பாருங்கள். பாருங்கள், அந்த அளவுக்கு பலம் வாய்ந்தது. இது பார்த்திங்கன்னா தண்டை ஒடிச்சா கூட ஒடியாது பாருங்க. இது வந்து அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா விறகு கட்டுறதுக்கும் அந்த வேலை பனை ஓலை வீடுகள், அதாவது தென்னை ஓலை வீடுகள் வீடு கட்டுறதுக்கும் இது பயன்படுத்தியிருக்காங்க. இந்த கொடியை வந்து அதிகமாக த வீடு கட்ட பயன்படுத்தியிருக்காங்க இந்த கொடியை. இது ஒரு அற்புத மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு மூலிகை. இப்பெல்லாம் சாதாரணமாக கிடைப்பதில்லை, மலை அடிவாரங்களில் மட்டுமே அதிகமாக காணப்படுகிறது. இந்த கட்டுக்கொடியை பற்றி பார்த்திங்கன்னா கும்பமணி அவர்கள், அதாவது பதினெட்டு சித்தர்கள்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த சித்தர்களில் இப்போ கும்பமணி அவர்கள் ஒரு அருமையான ஒரு பாடல் உள்ளது. பெரிய கட்டுக்கொடிக்கு பேசு பெரும்பாடும் அரிய மலபேதியும் போ அப்பால் உரிய சிறுத்த கட்டுக்கொடிதான் சீதரத்தம் நீக்கும் இருத்த புனலை கட்டும் என்று கும்பமணி அவர்கள் கூறுறாங்க. அந்தளவுக்கு ஒரு சித்தர்கள் புகழ்பாடும் மூலிகை என்றால் அது இந்த கலைச்செடிகள் என்று சொல்லக்கூடிய இந்த கட்டுக்கொடியாகும். இப்போ மழை காலம் என்பதால் நமக்கு எளிமையாக கிடைக்கக்கூடியதான். ஒரு வனத்தில் போய் ஃபாரஸ்ட் வரும் நம்ம பார்த்தோம்னா இந்த மூலிகை எளிமையாக கிடைக்கிறது தான். இது கிடைக்கும் பொழுது எடுத்து நிழலில் உறுத்தி அனைவரும் பயன்படுத்தும் பொழுது ஒரு உடல் ஆரோக்கியத்தை பேணக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா இப்போயே பார்த்தீங்கன்னா இந்த கொடி அதிகமாக கிடைக்கல. பார்த்திங்கன்னா இலை சிறிதாக, அதை பார்த்திங்கன்னா கொடி பெருசாக வளர்க்கக்கூடியது தான். அதனால் ஒரு காணொலி போடணுங்கிறதுக்காக ஒரு கம்மியாக தான் கிடைச்சிது. பார்த்திங்கன்னா கொடியை வளரல பாருங்கள். அதனால் இப்போ எடுத்தாந்து நம்ம ஒரு காணொலி போட்டிருக்கோம். ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த காணொலி போடுறோம். இது மருத்துவம் பயன்பாடு மிகவும் அதிகம். நீங்களும் இது போன்ற மூலிகைகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. இந்த மூலிகை வேணும்னா வனத்து பக்கம் போங்க, மலையடிவாரங்களில் இது அதிகமாக கிடைக்கும் இந்த மூலிகை. நன்றி நன்றி.